வெப்பனாக தான் கொடுக்கணும். என்ன வெப்பன் இருக்குன்னு போய் செக் பண்ணலாம் வாங்க. இங்கே ஏதாவது வெப்பன், எங்கே வெப்பன் இருக்கணும்? இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஓப்பன். ஓ, என்னது இது? Crossbow, crossbow dot, crossbow dot எதுக்குடா? இந்த டாட்டை வச்சு என்ன பண்ண முடியும்? ஏ கிழவி, சொட்டை கிழவி, வா கிழவி, வா கிழவி, சொட்டை கிழவி. ஏ நீ ஒரு இப்போ ஏதோ ஒரு சொட்டையாக தான் வா. வா, வந்துடுச்சு. இங்கே இன்னொரு ஒரு டாட் எடுத்துப்போம். எடு, ஊசி எடு. இந்த டாட் எடுத்து இன்னொரு இடத்த வந்து டார்கெட் பண்ணி அடிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அங்கே தான் வந்து நம்மளுக்கு இங்கே தான் ஸ்க்ரூ டிரைவர் இருக்கும். கரெக்டாக ஏம் பண்ணி அடிக்கணும். இங்கே தான், இங்கே தான். ஷூட். டொப். கீழே வந்துச்சு. ஓகே, இது வந்து இங்கே போட்டு வச்சுப்போம், யூஸ் ஆகும் நம்மளுக்கு. ஓகே ஓகே, அது வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வராது, அதனால் பிரச்சனை இல்லை. ஓகே, இங்கேருந்து இந்த ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துப்போம். இங்கே தான் கீழே போகணும், கீழே எடுத்துகிட்டு போவோம் ஸ்க்ரூ டிரைவர். ஓகே, இங்கே வந்தாலே மியூசிக்கெல்லாம் மாறுது. ஓகே, நான் சொன்னேன்ல ஒரு இடத்துல ஸ்க்ரூ டிரைவர் போட்டு ஓப்பன் பண்ணு, அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம். அங்கே வந்து ஸ்க்ரூ டிரைவர் போட்டு என்ன கிடைக்குதோ அது லப்புக்குன்னு தூக்கிட்டு வந்துடலாம். ஓ, ஜஸ்ட் மிஸ்ஸிங்கு. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போயிருக்கு பொழுது. கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தேன் நம்மள அவ்வளோதான் இங்கே நிற்க வச்சிருப்பான். இங்கேருந்து டக்கு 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 குடு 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 குடுன்னு ஓடிடணும். இங்கே தான், இங்கே தான், இங்கே தான் ஓப்பன் பண்ணணும். கிருட்டு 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 கிருட்டு. Open open. என்னது இது? பேட்லாக் கீ, பேட்லாக் கீ எதுக்கு? பேட்லாக் யூஸ் ஆகும் நம்மளுக்கு. மீட் இருக்குது. மீட்டு இப்போதைக்கு தேவையில்லை. நம்ம பேட்லாக் கீ எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ஸ்பைடர் வராது பாருங்க. மைக்கேல் ஜாக்சன் ஸ்டெப்பெல்லாம் போட்டுட்டு போகுது. ஏய், ஓ, வேகமாக வருது, வெறி கொண்டு வருது, வெறி கொண்டு வருது. நம்ம சீக்கிரமாக இங்கே போயிடலாம். சவுண்டு போட்டுட்டு வருது. ஓகே, இங்கே தான், இங்கே யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி
ஃபுல் வீடியோ பார்க்க ஏரோ காட்டுற இடத்த கிளிக் பண்ணுங்க.